ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஏணிப்படிகளில் மாந்தர்கள் சிவன் சாருடைய புஸ்தகத்துலேருந்து பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அதில் இன்னைக்கு பேஜ் நம்பர் 197லேருந்து எடுத்துட்டு இருக்கேன். தெய்வ பாஷையை அழிக்க முயல்வோர் பாபி அப்படின்னு சொல்கிறார். அதாவது கடவுளாக சொல்லப்பட்ட வேதம், அந்த வேத பாஷையை அழிக்க நினைப்போர் முயலுவோர் பாபியாகிறார்கள். தெய்வ நிதியை அந்நிய கைகளுக்கு அந்நிய வகைகளுக்கு கையாள்பவன் பாபியாகிறான். தெய்வத்துக்குன்னு வரக்கூடிய நிதியை மற்ற வகைகளை யூஸ் பண்ணினோம்னா அது பாவி ஆயிடுறாங்க. அப்புறமா நற்கதியை நினைத்து தானம் செய்பவன் பாமரன் ஆகிறான். அதாவது நான் ஒரு தானம் பண்ணுறேன். ஒரு ஹிந்தியில் ஒரு சேயிங்கே இருக்கு, மரி காய் பாமன் கே ஹாத்துன்னு சொல்லுவாள். நீ தானமாக பண்ணுற அப்படின்னா அது மற்றவாளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? ஒரு மரி காய், ஒரு இறந்து போன பசுமாடை தானம் கொடுக்குறேன் நான் பிராமணனுக்கு அப்படின்னு நீ தானம் கொடுத்தா அதனால என்ன பிரயோஜனம்? ஆர் அந்த மாடு பால் சுரக்க முடியாத ஒரு அதனுடைய லிமிட் தாண்டி போகக்கூடிய ஒரு மாடாக இருந்த, ஏன்னா வயசான ஒரு மாடாக இருக்கிற போச்சு பால் சுரக்க முடியாது, அப்படி இருக்கக்கூடிய மாடை தானமாக கொடுக்குறோம். அது நம்மளுக்கு யூஸ் இல்லை, கிழிஞ்சு போயிடுது, அதனால் நான் தானமாக கொடுக்குறேன், அதனால் நான் தானம் கொடுத்துட்டேன் எனக்கு நற்கதி கிடைக்கும். அப்படிப்பட்டது இல்லை தானம். அதானே சொல்லுவா, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு எதுக்கு சொல்றது? அந்த கர்ணனே அவ்வளவு தானங்கள் பண்ணியும் அன்னதானம் பண்ணாமல் விட்டுட்டான்னு நம்ம பார்த்துருக்கோம், தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் கதை. அதனால என்ன சொல்றார் சிவன் சார், நம்மளுக்கு நற்கதி கிடைக்க போறதுன்னு நீ தானம் பண்ணினேன்னா அந்த தானம் பண்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்படி நினைப்பவன் பாமரன் ஆகிறான். அவனால ஒரு எதை நினைச்சு அவன் தானம் பண்ணினானோ அந்த அந்த பலன் அவனால அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்றார். அடுத்தது தெய்வ பாஷையின் சிறப்பை உணரும் அந்நியர் விவேகி. நம்மளுடைய இப்ப முதல் பார்த்தோம், தெய்வ பாஷை அழிக்க முயல்வோர் பாவியாகிறார்கள். அடுத்தது இப்ப என்ன சொல்றார், நாலாவதா என்ன சொல்றார், தெய்வ பாஷையின் சிறப்பை உணரும் அந்நியர், those who are able to understand our தெய்வ பாஷை, he becomes Viveki, a sensible person. அப்போ என்ன அர்த்தம் தெய்வ பாஷை அப்படிங்கிறது? நம்ம சொன்ன மாதிரி வேதத்தினுடைய பகவானுடைய லாங்குவேஜாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு சிவன் சாரே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். அதாவது 18வது செஞ்சுரியில் பார்த்தேன்னா வெஸ்டர்ன் உடைய லிட்ரரி ஸ்காலர்ஸ் எல்லாருமே பார்த்தேன்னா நம்மளுடைய சான்ஸ்கிரிட் லாங்குவேஜை பற்றி ரிசர்ச் வந்து அவ்வளவு பண்ணியிருக்காளாம். யார்? வெஸ்டர்ன் ஸ்காலர்ஸ் எல்லாம் நம்மளுடைய சமஸ்கிருத மொழியினுடைய அருமை பெருமைகளை ரிசர்ச் பண்ணியிருக்காளாம். வேதத்தினுடைய அடக்கத்தை கொண்டு அதை பார்த்துட்டு, அந்த வேதத்தினுடைய அடக்கம், அடக்கம் அப்படிங்கிறது இந்த ஃபார்முலா பேஸா மாதிரி இருக்கிற மாதிரி அதனுடைய ஃபார்மேஷன், அதை பார்த்துட்டு மேக்ஸ் முல்லர் சர்ப்ரைஸ் ஆயிட்டாராம். இப்படியா இருக்கும் அந்த ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸ் ஆயிட்டாராம். அதை வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சான்ஸ்கிரிட்லேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காராம். ஸோ அந்த காலத்தில் சிவன் சார் எழுதியிருக்காரு, அந்த காலத்தில் யூரோப்லேயும் ஐரோப்பியர்களும் அமெரிக்காலையும் நிறைய லைப்ரரிஸ் இருந்தது. அந்த லைப்ரரிஸ் எல்லாத்துலேயும் சான்ஸ்கிரிட் புஸ்தகங்கள் இருந்தது. லிட்ரரி ஒர்க்ஸ் வந்து ஒரு சம் யூனிவர்சிட்டியில் வந்து சொல்லியே கொடுத்தா சான்ஸ்கிரிட்டில் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் பேசுகிறார் சிவன் சார். அது நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.